இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் இது ஒரு கருப்பு தினம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை பாஜக அரசு நிறைவேற்றியுள்ளது என திருச்சி விமான நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கொந்தளித்து பேசியுள்ளார். இதுகுறித்து அவர் பேசும்போது, தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை அரங்கேற்றியுள்ளார்கள். இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கையாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் வக்பு வாரிய திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டதை கண்டித்து பீகாரில் 2 எம்பிக்கள் பதவி விலகியுள்ளார்கள். இது கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய சவுக்கடியாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பேசிய அவர், ஒன்றிய அரசின் மதவிரோத போக்கை கண்டிப்பதோடு இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளோம் என்றும் கூறியுள்ளார். அத்துடன் ஒன்றிய அரசின் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் விசிக சார்பில் வருகின்ற 8ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தவிருப்பதாகவும் அவர் அறிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.